ஒரு பொருளின் மீது அவ்வளோ அன்பா இருந்தீங்களே, அந்த பொருள் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததே, இப்போ அந்த பொருள் பிடிக்குதா? அந்த பொருள் தான் உலகத்திலேயே பெருசுன்னு தோணுதா? 150 சாரியில பெஸ்ட் சாரி எடுத்துட்டு வந்தீங்க, இப்போ அந்த சாரி உங்களுக்கு பெருசுன்னு தோணுதா? கிடையாதே. ஏன்? அப்ப நம்ம மனசுக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது புறப்பொருளின் மூலமாக வருவதல்லங்கிறத நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு பொருளை வாங்குறீங்க, வாங்கும்போது சந்தோஷமா இருக்கு, கீழே விழுந்து உடஞ்சு போச்சுன்னா அந்த சந்தோஷம் எங்க போச்சு? உடஞ்சு போச்சா? காரணம் உடஞ்சு போனதுக்கு காரணம் அது வந்துட்டு உண்மை இல்லாத அன்பு, உண்மை இல்லாத சந்தோஷம், மாயை, அவ்வளவுதான். அப்ப உண்மையான அன்பு, உண்மையான சந்தோஷம் அப்படிங்கிறத நான் எங்க சார் போய் பார்க்க முடியும்? உறவுகள்கிட்ட பார்க்க முடியுமா? அம்மா, அப்பா, மனைவி, குழந்தைகள் நிறைய பேர் இருக்காங்க, எல்லாருமே சந்தோஷமா இருக்கீங்க, உண்மையான அன்பு தான் வச்சிருக்கீங்க, எல்லாரும் உண்மையான அன்பு தான், இல்லைன்னா சொல்லல. இயற்கை வந்து அதோட விதி எப்பவுமே மீறாது. இப்ப அம்மாவோ அப்பாவோ ஏதோ ஒரு காரணத்தினால வந்துட்டு தவறிட்டாங்க, ரொம்ப அதீத பாசம் தானே வச்சிருந்தோம், அதுக்காக நம்ம என்ன பண்றோம்? நம்ம உயிரை விட்டுறோமா? அப்ப நம்ம உயிருக்கு ஈடானவங்க இல்லையா அவங்க? அப்ப நம்ம அவங்க மேல வச்சிருந்தது உண்மையான பாசமா? இப்படி நிறைய கேள்வி வருதா இல்லையா? அப்ப உறவுகளுக்குள்ளேயும் அந்த உண்மையான பாசம் அப்படிங்கிறது இல்லை, பற்றுதல்ங்கிறது இல்லை. நீங்க குழந்தை மேல பாசம் வைக்கிறீங்க, ஒரு குறிப்பிட்ட வயசானதுமே குழந்தைய கட்டி கொடுத்துட்றீங்க, அவங்க தனியா போயிடுறாங்க. அவ்வளோ நாள் ஒன்றா இருந்தோம், உண்மையான பாசமாக தான் இருந்தோம், திடீர்னு அந்த பாசம் என்னாச்சு? எல்லாத்துக்குள்ளேயும் அந்த மாறுதல் வரதான் செய்யுது. ஆரம்பத்தில் இருந்த பாசம் தொடர்ந்து இருக்கிறது இல்லையே, ஏன்? இதுதான் சொல்றது உறவுகளுக்குள்ள இருக்கின்ற பிணைப்பும் மாயை அப்படின்னு சொல்றது. என் நண்பன் தோள் கொடுப்பான், நிறைய பேர் சொல்லுவாங்க. சில நண்பர்கள் கஷ்டத்துல கூடயே நிற்க மாட்டாங்க, சில பேர் கஷ்டத்துல கூட நிற்பாங்க. ஆனால் எந்த அளவுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. அதே போலதான் உறவுகளும். நம்ம தனியாக சொல்ல தேவையில்லை, எல்லாருமே அவங்கவங்க நலனுக்காக தான் வாழ்றாங்க. சொந்த பந்தம்னு நீங்க தாண்டி போவேணாம். அம்மா, அப்பா, மகன், குழந்தைகளுக்குள்ளேயே வந்துட்டு அவ்வளோ பிணைப்பு இருக்கிறது இல்லை.